வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் இந்திய உதவியுடன் விரைவில் அபிவிருத்தி, விமான சேவைகள் அமைச்சு அறிவிப்பு. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு திட்டம். தமிழீழ பற்றாளர் ஈழவேந்தனுக்கு யாழ்ப்பாணத்தில் அஞ்சலி. அரிசி கொடுக்க மறுத்த கிராம சேவகர் மீது தாக்குதல், தாக்கிய பெண் போலீசாரால் கைது. போகம்பர சிறைச்சாலை ஹோட்டலாக மாற்றம் பெறுகின்றது. மற்றொரு 6 ஆண்டு பதவிக்காலம், மீண்டும் ரஷ்ய அதிபராக புடின் நாளை பதவியேற்பு. அல்ஜசீராவிற்கு இஸ்ரேலில் தடை, அலுவலகத்திற்குள் இஸ்ரேலிய போலீசார். விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக முதலீட்டாளர்களிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்பட்டிருந்தன என அமைச்சின் செயலாளர் KTS Ruwanchandra குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஒரேயொரு முன்மொழிவு மாத்திரமே கிடைக்கப்பெற்றதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய விரைவில் இதற்கான யோசனை தயாரிக்கப்படவுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் பாதுகாப்புக்காக விசேட வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்காக 2000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை நாளை 6ஆம் திகதி நாடளாவிய ரீதியில் 3527 பரீட்சை நிலையங்களில் ஆரம்பமாகவுள்ளது. இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையில் 4,52,979 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளனர். குறித்த பரீட்சை ஆரம்பிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். -1956இல் தனிச் சிங்களச் சட்டத்தை எதிர்த்து தன் மத்திய வங்கி உயர் பணியை தூக்கியெறிந்த தன்மான தமிழன் ஈழவேந்தன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர்மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், கட்சியின் ஊடகப் பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஷ் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இலவச அரிசியை வழங்கவில்லை எனக் கூறி பெண் கிராம சேவகர் ஒருவரை தாக்கிய பெண்ணொருவரை களுத்துறை வடக்கு போலீசார் கைது செய்துள்ளனர். களுத்துறை வடக்கு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் 28 வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
இலக்கம் 711 பனாப்பிட்டி தெற்கு கிராம சேவகர் பிரிவில் பதில் கிராம சேவகராக பணியாற்றிய பனாப்பிட்டி வடக்கு கிராம சேவகரே இவ்வாறு தாக்கப்பட்டு பாணந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று 4ஆம் திகதி பிற்பகல் பனாப்பிட்டி தெற்கு கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்தில் பிரதேசத்தின் குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு இலவச அரிசி வழங்கும் நிகழ்வின் போதே இது இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். போகம்பர சிறைச்சாலையை ஹோட்டல் வளாகமாக மாற்றுவதற்கு தனியார் முதலீட்டாளர் ஒருவர் முன்வந்துள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் தொன்மையை பாதுகாத்து அபிவிருத்தி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். போகம்பர சிறைச்சாலையானது நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு 2014ஆம் ஆண்டு அபிவிருத்தி பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த அதிகார சபையின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் பெரிய கண்டி அபிவிருத்தி திட்டம் மற்றும் கண்டி நகர அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இது மீள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். சிறைச்சாலையின் பிரதான கட்டிடத்தின் காலனித்துவ கட்டிடக்கலையை பாதுகாத்து மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கான திறந்த மற்றும் பொழுதுபோக்கு வசதிகளுடன் இதன் பொருளாதார மதிப்பை அதிகரிப்பதே இத்திட்டத்தின் நோக்கங்களாகும் என நகர அபிவிருத்தி அதிகார சபையின் மத்திய மாகாண பணிப்பாளர் ஏகநாயக்க கூறுகிறார். பிரதான சிறை வளாகம் வணிக வளாகம், உணவு விடுதி, அருங்காட்சியகம் மற்றும் சுற்றுலா விடுதிகளுடன் வணிக கட்டிடமாக உருவாக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் அசாதாரண அதிகாரத்துடன் மற்றொரு 6 ஆண்டு பதவிக்காலத்தை அதிபர் புடின் நாளை தொடங்குகிறார். ரஷ்யாவில் அசைக்க முடியாத அதிபராக விளாடிமிர் புடின் இருந்து வருகிறார். கடந்த ஒரு மாதத்திற்கு முன் நடந்த அதிபர் தேர்தலில் 88% வாக்குகள் பெற்று 5வது முறையாக அவர் ரஷ்ய அதிபராகி உள்ளார். இதன் மூலம் ரஷ்ய வரலாற்றில் அதிகம் முறை அதிபராக இருந்தவர் என்கிற சாதனையை படைத்துள்ளார். தலைநகர் மாஸ்கோவில் நேற்று நடந்த ஈஸ்டர் சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்ற அதிபர் புடின் நாளை புதிய அதிபராக மீண்டும் பதவியேற்க உள்ளார். அசாதாரண அதிகாரத்துடன் மற்றொரு 6 ஆண்டு பதவிக்காலத்தை தொடங்க உள்ளார். 1999ஆம் ஆண்டில் கடைசி நாளில் செயல் அதிபராக பதவியேற்ற புடின் 2000 ஆண்டு மே 7ஆம் தேதி முதல் முறையாக அதிபராக பொறுப்பேற்றார். 2008 வரை பதவியில் இருந்த அவர் பிறகு 2012 மே மாதம் முதல் இன்று வரை ஒற்றை அதிபராக நீடிக்கிறார். இன்னும் சில மாதங்களில் அதிபராக கால் நூற்றாண்டை நிறைவு செய்ய உள்ள புடின் 25 ஆண்டு கால பதவியில் அரசியல் எதிர்ப்பை ஒட்டுமொத்தமாக நசுக்கியுள்ளார். சுதந்திரமான சிந்தனையுள்ள பத்திரிகையாளர்களை நாட்டை விட்டு வெளியேற்றினார். சர்வதேச எதிர்ப்பையும் கடுமையான பொருளாதார தடைகளையும் மீறி 3 ஆண்டாக உக்ரைன் மீது போர் தொடுத்துள்ளார். தற்போது 71 வயதாகும் புடின் தனது அடுத்த 6 ஆண்டு பதவிக்காலத்தில் என்ன செய்வார் என்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இஸ்ரேலில் அல்ஜசீராவின் ஊடக பணிகளை தடை செய்துள்ள பெஞ்சமின் நெட்டன்யாகு அரசாங்கம் அல்ஜசீராவின் இஸ்ரேலிய அலுவலகத்தில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலில் அல்ஜசீராவின் ஊடக செயற்பாடுகளை முடிவிற்கு கொண்டுவர வேண்டும் என அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக பெஞ்சமின் நெட்டன்யாகு தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானத்தின்படி அல்ஜசீராவின் ஒளிபரப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளன என இஸ்ரேலின் செய்மதி தொலைக்காட்சியான எஸ் தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்புகள் வெளியான சில மணிநேரங்களில் ஜெருசலேத்தின் அம்பாசடர் ஹோட்டலில் உள்ள அல்ஜசீரா அலுவலகத்திற்கு சென்ற இஸ்ரேலிய போலீசார் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஊடக பணிக்காக பயன்படுத்தப்படும் சில கருவிகள் சாதனங்களை கைப்பற்றியுள்ளதாக இஸ்ரேலின் ஊடகத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அல்ஜசீரா அலுவலகத்திற்குள் போலீசார் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடுவதை பிபிசி செய்தியாளர்கள் பார்வையிட்டனர். ஆனால் அவற்றை வீடியோவில் பதிவு செய்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என பிபிசி தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.